நீங்க ஹாப்பி தானே?
ஆ.
ஆஹ் அப்ப அதிகம் உங்களுக்கு. இப்ப நான் அம்மா இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஆமா.
அம்மா தான். இப்ப இது அம்மா செய்ய இல்லை, என்ன என்ன செய்வீங்க? ஓகே, ஹாய், வணக்கம். ஓகே, என்ன பேர் உங்களோட?
கௌஷல்.
கௌசல்யா. ஓகே, இந்த என்ன ஸ்பெஷல் டே? வெளியில எல்லாம் வந்திருக்கிறீங்க ஹோட்டலுக்கெல்லாம், என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலுமே இல்லையா?
என்னுடைய பிறந்த நாள்.
உங்களுடைய பிறந்த நாள். ஓகே, இந்த இனிமையான பிறந்த நாளுக்காக உங்களுக்காக கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்குது. ஓகே, அப்ப அதோட நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? உண்டு கேள்விப்பட்டேன். இல்லையே, நல்லா பாட்டு படிப்பீங்களா? மாமி? அது பாட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலா கிஃப்ட் இருக்குது.
ம்.
நீங்க ஒவ்வொரு பாட்டா படிக்க படிக்க உங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷலா கிஃப்ட் தருவோம். படிக்க மாட்டீங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு சாக்லேட்ஸ் என்றா பிடிக்கும்னு சொல்லி உங்களுக்காக ஒரு பாஸ்கெட் ஃபுல்லா சாக்லேட்ஸ் வந்திருக்குது. காணுமா இது? காணுமா அவ்வளவு சாக்லேட்டும்? காணாதா? காணாண்டா சொல்லுங்க. ஓகே, அடுத்த இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு, அது என்னவா இருக்கும்? அதை கெஸ் பண்ணணும். சரி, அப்ப இது யார் கொடுத்து விட்டுருப்பாங்க? யாரா இருக்கும்?
மாமி மாமி
என்ன பெயர்?
நேனு நேனு
இல்ல அந்த பேர்ல வேற இல்லையே. அவங்க யாரு?
அவங்க எங்க போய் மாமி.
அப்ப இங்க நிக்கிறவங்களா?
ஆ.
இல்ல, அவங்கள்ட்ட இருந்து வேற இல்ல. அவங்க நீங்க சொன்ன நேம்ல வேற இல்ல. வேற யாரெல்லாம் இருக்காங்க இங்க கொழும்புல? யாரும் இல்லையா ரிலேட்டிவ்ல? இல்லாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிளான் பண்ணி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை என்ன?
ஓ.
அப்ப அவங்கள விட வேற யாராவதுண்டா?
எங்க மாமா மாமா ரமேஷ்குமார்.
என்ன பெயர்? ரமேஷ்குமார். இல்லையா, அந்த பேர்லயும் வேற இல்ல.
அப்புறம் வேற யாரும் இல்ல.
வேற யாருமே இல்ல. ஷூரா? ஷூரா? என்ன பேர் அவங்களுக்கு?
கல்யாணி.
எங்க இருக்காங்க?
வெளிநாட்டுல.
இல்லையே, வெளிநாட்டுல இருந்து வேற இல்லை. இங்க உள்ளூர்ல யாரும் இல்லையோ கொழும்புல? உங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் வேற எங்க இருக்காங்க? கொழும்புல இல்லாம வேற எங்க இருக்கிறாங்க?
அப்படின்னா யாரும் இல்ல.
அப்படி இருந்தா யாருமே இல்லை. இப்ப உங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்லயே இவ்வளவு பேர் தான், மாமா மாமி அப்புறம் நீங்க அம்மா, இவ்வளவு பேர் தானே?
தெரிஞ்சவங்களுக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க.
தெரிஞ்சவங்க மட்டும்தான். வேற நல்லா யோசிச்சு பாருங்க, மார்னிங்ல இருந்து விஷ் பண்ணிருப்பாங்கன்னு, அதுல யாராவதா கூட இருக்கலாம்.
இல்லையா?
ஆஹ் மார்னிங்ல இருந்து விஷ் பண்ணிருப்பாங்க தானே, அதுல யாராவதா கூட இருக்கலாம்.
ஒரு மாமி யூஸ் பண்ணாங்க, அவங்க பேர் தான் தெரியாது.
பேர் தெரியாதா? ஓகே, எந்த இடம் அவங்க?
தெரியாது. அவங்க எங்கன்னு தெரியும்.
எங்கன்னு தெரியாதா? சரி ஓகே, இந்த கிஃப்டை பார்ப்போம். மேபி இந்த கிஃப்டை பார்த்தா இதுக்குள்ள க்ளூ இருக்கலாம். சரியா? அதை அப்படி டேபிள்ல வச்சிருங்க. இதுக்குள்ள என்ன இருக்கும்?
இதுல என்னுடைய போட்டோஸ்.
போட்டோஸ் இருக்கும். என்ன மாதிரி போட்டோஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? இந்த இது இப்ப சில பேருக்கு தானே சில போட்டோஸ் அனுப்புவோம். அந்த போட்டோஸை வச்சு கூட கண்டுபிடிக்கலாம்ல. என்ன அப்ப அந்த போட்டோஸை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இருக்காதா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இல்ல. சரி, அப்ப அதை ஓபன் பண்ணுங்க பாப்போம்.
எங்க மாமி தான்.
மாமியா? இல்லையே, அவங்க ஹெல்ப் பண்ணி இருக்கலாம். அவங்க வந்து ஒரு வேளை ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். வேற இன்னொரு ஆள் இருக்காங்க. நீங்க சொல்லணும் யாருன்னு சொன்னா தான். மாமிட்ட கேளுங்க அவங்கள்ட்ட, நீங்களா கொடுத்தீங்கன்னு.
இப்ப எங்க அம்மா தான்.
இல்ல, இப்ப நீங்க யாருன்னு சரியா சொன்னீங்கன்னா நான் உடனே தந்துட்டு ஆஹ் ஓகே நீங்க சொன்னவங்க கரெக்ட் அப்படின்னுட்டு போயிருவேனே. சரி ஓகே, இப்படி சர்ப்ரைஸா ஏதாவது வருமானு சொல்லி இதுக்கு முதல்ல எதிர்பார்த்தீங்களா? யாராவது கொண்டாந்து தருவாங்க நம்மளோட பர்த்டேக்கு இப்படிலாம் சர்ப்ரைஸா வருமானு சொல்லி எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா?
அப்படிதான்.
இல்ல.
மாமா இல்லாட்டி எங்க அம்மா அம்மா மாமி இல்லாட்டி அம்மா.
நாலு பேர்ல அவ்வளவுதான். ஆனா அதுல யாருன்னு ஷூர் பண்ணிடலாம் தானே? சரி ஓகே, உங்களுக்காக ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்குது. கேக் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆமா.
உங்களுக்காக பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்ப நாங்க கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம். கடைசியா யாருன்னு பார்ப்போம். சரியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kausalya, happy birthday to you. Okay, first யாருக்கு கொடுக்க போறீங்க?
ஃபர்ஸ்ட் எங்க மாமா.
மாமா. மாமா போங்க.
நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் நடக்கும் பெருமைன்னு சொல்லி?
இல்ல.
இல்ல. ஓகே, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா வந்திருக்கா?
ஓ.
அப்ப அது யார் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க, யார் கொடுத்து விட்டுருப்பாங்க?
எங்க அம்மா இல்லாட்டி மம்மி.
அதுல யார் கன்ஃபார்மா சொல்லணும், இவங்க தான் கட்டாயமா செய்திருப்பாங்க அப்படின்றா?
அம்மா.
அம்மா இல்லையே, அம்மா இல்ல. இப்ப நான் அம்மா இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
அம்மா.
அம்மா தான். இப்ப இது அம்மா செய்ய இல்லை, என்ன என்ன செய்வீங்க? ஏன்னா அம்மா விஷ் பண்ண இல்லையா கால் பண்ணி? வேற கிஃப்ட் ஒன்றும் அனுப்ப இல்லையா உங்களுக்காக? வேற ஒன்றும் அனுப்ப இல்லை, வேற ஒன்றும் செய்யவே இல்லை.
காசு கொடு.
அதோட கிஃப்டா வேற ஏதாவது மெமரிஸுக்காக ஒன்றும் செய்ய இல்லை. இப்ப ஒருவேளை நெக்ஸ்ட் டைம் எங்களுக்கு பிறகு வேற யாராவது வர்றாங்களோ தெரியல, ஏன்னா அப்படியும் இருக்கலாம் தானே.
இல்ல அம்மா.
அம்மா தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அம்மா தான். ஓகே, நீங்க சொன்னது சரி. உங்களோட அம்மா தான் இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி அனுப்பி விட்டவங்க. உங்களோட இந்த பர்த்டேக்கு அவங்களோட கூட இருக்க ஆசை, பட் அவங்களால இருக்க முடியல. ஸோ அதால அவங்களும் ரொம்ப கவலைப்படுறதா, அவங்கள ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லிவிட சொன்னாங்க. அப்ப அவங்கள்ட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கல தானே. ஸோ அவங்களுக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க. மனசுல இருக்கதா அப்படியே சொல்லுங்க. இல்ல நம்ம ஃபேமிலி தானே, சொல்லுங்க.
அம்மாவுக்கு thank you.
அவ்வளவுதானா? Thank you மட்டும் போதுமா? உங்க மா மாமா மாமின்ற உதவியோட தான் உங்களோட அம்மா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி சரி ஓகே. உங்களோட மாமா மாமிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
அப்ப அம்மாவுக்கு அவ்வளவு நன்றி.
அம்மாவுக்கும் நன்றி.
அப்ப சரி ஓகே, அப்ப நாங்களும் போயிட்டு வரோம். என்ன நீங்க ஹாப்பி தானே?
ஆ.
ஆஹ் அப்ப அது காணும் உங்களுக்கு. சரி ஓகே.